நம்மளே வளவலன்னு பேசுகிற விட அண்ணாட்ட கேட்கலாம். ஸோ அவங்க சில டீட்டெயில்ஸ் எல்லாமே இதை வந்து சொன்னாங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா. நான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து ஃபேபியா தான் வச்சுருக்கேன் ஆல்ரெடி.
சொகுசாக இருக்கும். மைலேஜும் அது அதே மாதிரி கிடைக்கும். மைலேஜும் அதே மாதிரி.
மைலேஜ் இருபத்தி மூணு கிலோமீட்டர் சாலிடாக வந்து கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள். ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான மாசான வண்டி. Hello friends, welcome to Tamil twenty four seven YouTube channel. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா நம்மளுடைய Tamil twenty four cars Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேனலில் நோட்டிஃபிகேஷன் வரல, நிறைய வீடியோஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய அப்டேட் எல்லாம் உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு பண்ண தெரியல அப்படின்னா லைக் பட்டனை லைக் மறந்துடாமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ போட்டு ஒரு ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்து ஒரு நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு லைக் எதிர்பார்க்க. நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து மொபைலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கான அப்டேட்டில் ஜெய் மாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் தான் வந்திருக்கும். அவங்க ஒரு சூப்பரான வண்டி, ஒரு ஸ்விஃப்ட் எடுக்கணும்னாலே இந்த பட்ஜெட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டுக்கு தான் சொல்ல போகிறாங்க. ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான மாசான வண்டி. அதை விட இதில் ஃபீச்சர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். என்னென்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது எல்லாத்தையும் கேட்கலாம். ஏன் நான் ஸ்விஃப்ட்டு கூட கம்பேர் பண்ணேன்னு உங்களுக்கு ஒரு இது தோணும். ஏன் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு பேசும்போதே அண்ணாட்ட கேட்டிருந்தேன், அண்ணா இந்த வண்டி எடுக்கிறதுக்கு நம்ம ஸ்விஃப்ட்டுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்னு ஃபஸ்ட்டு கேட்டிருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வச்சிருக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா ஃபே இதுதான் வச்சிருக்கிறேன், ஃபேபியா தான் வச்சிருக்கேன். ஸோ அதனால் அண்ணாட்ட கேட்கும் போது தான் சொன்னாங்க இதில் என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குது, இது உங்களுக்கு பட்ஜெட் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் சொன்னாங்க. ஸோ அதனால தான் இந்த வண்டியை இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஜெய் மாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் தான் வந்திருக்கு. அவங்க லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசிலேருந்து திருநெல்வேலி போகக்கூடிய வழியில் பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமாக பார்த்தீங்கன்னா கிளப்பார் விளக்குன்னு சொல்லி ஒரு கட்டு வரும். அதுக்கு கீழ்புறமாக தான் ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ அண்ணாட்ட ஃபஸ்ட்டு நம்மளே வளவலன்னு பேசுகிற விட அண்ணாட்ட கேட்கலாம். ஸோ அவங்க சில டீட்டெயில்ஸ் எல்லாமே இதை வந்து சொன்னாங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த இப்போ பார்க்குற வண்டி என்னென்னா ஸ்கோடா பேபியா டீசல் வண்டி.
டீசல் வண்டி
டீசல் வண்டி இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்விஃப்ட் எடுக்கிறதா இருந்தால் இதே ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு ஸ்விஃப்ட்டை விட இது கம்மியாக தான் வரும். ஆனால் ஸ்விஃப்ட்டுக்கு விட நல்ல ஒர்த்தான வண்டி.
சொகுசாக இருக்கும். ஏன்னா நான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சொகுசாக இருக்கும்.
நான் வந்து ஃபேபியா தான் வச்சுருக்கேன் ஆல்ரெடி.
சொகுசாக இருக்கும். மைலேஜும் அது அதே மாதிரி கிடைக்கும். மைலேஜும் அதே மாதிரி கிடைக்கும்.
மைலேஜ் சூப்பராக கிடைக்கும்.
சூப்பராக கிடைக்கும்.
இருபது இருபத்தி மூணு கிலோமீட்டர் என் வண்டியே கொடுக்குது.
மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
மைலேஜ் நல்லா கொடுக்கும். ஸோ அதே மாதிரி ஃபீச்சர்ஸும் இதில் எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது.
நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஃபீச்சர்ஸ் இருக்குது.
பட்ஜெட் வந்து ஸ்விஃப்ட்டை விட கம்மியாக தான் இருக்கும் இல்லையாண்ணா?
ஆமாம், கம்மியாக தான் சொல்ல போகிறோம்.
ஸோ இது என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது, என்ன பட்ஜெட் கோட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கோடாவில் ஃபேபியா மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது model, one point four D D I engine வந்துடும். டீசல் வண்டி. மைலேஜ் லிட்டருக்கு சாலிடாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் சாலிடாக வந்து கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள். வண்டி பாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல் மாதிரி இருக்கும். அப்படியே வந்து ஃபுல் அப்படியே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு இறுகலான பாடி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸ்விஃப்ட் மாதிரி இருக்காது. இது வந்து நல்லா அப்படியே டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாடியே ஒரு கல் மாதிரி இருக்கும். அந்த டோர்லாம் உங்களுக்கு அப்படி பூட்டி அடைக்கும் போதே இது வந்து தெரியும், அந்த மாதிரி இருக்கும். ஏபிஎஸ் வந்துடும். வண்டியினுடைய அப்படியே எக்ஸ்டீரியர் அவுட்லுக்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். வண்டியினுடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. டயரு அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலருக்கும் அந்த வண்டிக்கும் அப்படியே மாசாக தூக்கி காமிக்குது வண்டியை. அப்படியே ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். வண்டிக்கு இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா லைவாக தான் இருக்குது. நல்ல ஒரு நம்பர், நல்ல ஃபேன்சி நம்பராகவே வந்து இருக்குது. ஃப்ரண்ட் சைடு லுக்கு அப்படியே பாருங்கள். வண்டியினுடைய டயர் பாயிண்ட் எல்லாமே கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது சதவீதம் வந்துருக்கும். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். அப்படியே எல்லா டயர் பாயிண்ட்டும் அப்படி தாங்க இருக்குது. அடுத்து நம்ம இன்டீரியரில் என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த டோர் பேட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ நாலு விண்டோவுமே பவர் விண்டோ சென்ட்ரலாக்கு வந்துருக்குது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸோ இந்த மாதிரி மேனுவலாக வந்து பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூவை லைவாக பாருங்கள். வண்டி ஓடி இருக்க ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் வந்து ஓடி இருக்குது. ஏசி இருக்குது வண்டியில். Audio system company inbuilt audio system வந்து போட்டுருக்காங்க. ஸோ அது ஆக்சி டே சிடி எல்லாமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. டேஷ்போர்டோட வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான். சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே பாருங்கள். பிளாக் அண்ட் ரெட்டில் வந்து போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே வண்டியில் வந்து கிடக்குது. வண்டியோட பே ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனையும் பாருங்கள். பிளாக் அண்ட் ரெட்டில் சூப்பராக வந்துருக்குது. டாப் அப்பஸோட கண்டிஷனையும் பாருங்கள் லைவாக. பேக் சைடு அஃபியரன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ரியர் சைடு வியூவும் லைவாக பாருங்கள். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்து வந்துடும். பேக்கில் இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டு வரைக்கும் வந்து வியூ வந்து இப்படி தான் இருக்குது. அப்படியே பேக் சைடு அஃபியரன்ஸையும் நீங்கள் லைவாக பார்க்கலாம். வண்டிக்கான ஓனர்ஷிப் பற்றி பார்க்கும்போது மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. இப்போ இந்த வண்டிக்கு என்ன பட்ஜெட் ஆனால் கோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வண்டிக்கு என்ன பட்ஜெட் கோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அண்ணா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த வண்டிக்கு நம்ம என்ன பட்ஜெட் கோட் பண்ண போகிறோம்?
ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் டீசல் வேரியண்ட், மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. மெயின்டெனன்ஸ் அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. கரெக்டாக ஆயில் தண்ணி எல்லாம் பார்த்து விட்டோம்னா அவ்வளோ சீக்கிரத்தில் மெயின்டெனன்ஸ் வராது. இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா தான்.
ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா.
இதே ஒம்பது மாடல் ஸ்விஃப்ட் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டரை லட்ச ரூபா வரும்.
கண்டிப்பாக ரெண்டரை லட்ச ரூபா கிட்ட வந்துடும்.
அதை விட கம்மியாக தான் இருக்கும். ஸ்விஃப்ட்டை விட நல்ல வண்டி தான் இது.
ஸோ பேசின கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். வண்டி வேணும் அப்படின்னா வந்து இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா கார்ஸோட அப்டேட்லாம் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜெய் மாருதி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமுடைய அடுத்தடுத்த ரிவ்யூஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து வந்து அப்டேட் நம்ம சேனல் வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இதுபோல் நல்ல ஒரு கார் அப்டேட்டை சந்திப்போம். நன்றி.